போலீஸ் யாருக்குப்பா பாதுகாப்பு? பாதிக்கப்பட்டவங்களுக்கா இல்ல பாதிப்பை ஏற்படுத்துறவங்களுக்கா? திருச்சியில ஒரு நைட்டு பூரா இந்த படத்துல வர்ற மாதிரி சீப்புக்குள்ள வச்சே சுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க சார். இந்த இருக்கு காந்தி மார்க்கெட்டு ஸ்டேஷன்ல இருந்து போனா ரெண்டு கிலோமீட்டர்ல போயிடலாம். இருபது கிலோமீட்டர் சுத்தி கூட்டிட்டு வந்திருக்காங்க சார். வண்டிக்குள்ள ஏன் அவங்கள வச்சுக்கிட்டு சுத்துனாங்க? உள்ளுக்குள்ள என்ன டீல் போட்டாங்க? முதல்ல கேஸ் என்னன்னு சொல்லிடுறேன். ஐயா, அந்த மேலபுதூர் பக்கத்துல ஒரு ஸ்கூல் ஒன்று உண்டு. அந்த ஸ்கூல் பேரு பிஷப் ஹைமன். அந்த ஸ்கூலுக்கு ஒரு அம்மா ஹெட் மாஸ்டரா இருந்தது. அந்த அம்மா பேரு கிரேசு சகாய ராணி. இந்த ராணிக்கு ஒரு தருதலை புள்ள ஒன்று இருக்கு. அந்த தருதலை புள்ளைய டாக்டருக்கு படிக்க வச்சிருக்காங்க. இதுவும் டாக்டர் பாஸ் ஆயிருக்கு. எப்படி பாஸ் ஆச்சுன்னு தெரியல. அவன் பேரு டேனியல், டேனியல்னு வச்சுக்கோமே, சாம்சன், டேனியல் சாம்சன் அவன் பேரு. அவன் இங்க பக்கத்துல கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில டாக்டரா வேலை பார்க்குறான். அடிக்கடி ஸ்கூலுக்கு போக்கும் வருத்தமா இருந்திருக்கேன். அவன் அம்மாவுக்கு உதவியா இருப்பான்னு பார்த்தா அவனுக்கு வசதியா ஒரு விஷயத்தை பார்த்துட்டு போறதுக்காக அடிக்கடி ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். அங்க உள்ள பிள்ளைகிட்ட சிலுமிச்சான். இது வெளியில மேட்ரு தெரிஞ்சு போச்சு. எப்பயுமே இந்த ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே, பதினெட்டு வயசுக்கு கீழேன்னு இல்லை, பொதுவாகவே ஒரு பொம்பளை பிள்ளை ஏதாச்சும் இந்த மாதிரி இந்த அடல்ட்ரியில் ஏதாச்சும் பாதிக்கப்பட்ட சில வேலைகளை செஞ்சால் அந்த புள்ள பேரையோ அந்த புள்ள போட்டோவையோ போடக்கூடாது. ஏன் அப்படின்னா அது விக்டிமா இருக்கிறவங்களை இன்னும் பாதிக்கும், விக்டிமை சுற்றி இருக்கிறவங்களையும் ரொம்ப பாதிக்கும், மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டுரும். அப்படின்றதுனால அவங்களோட அந்த இதை பேஸ் பண்ணி அவங்க இது மேற்கொண்டு அவங்கள வந்து பாவம் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்றதுனால அவங்க போட்டோவையோ பேரையோ போட விட மாட்டாங்க. ஆனா அதை பண்ணவங்கள நினைச்சு பாருங்க, அதை பண்ணவங்கள நியாயமா என்ன பண்ணணும்? போட்டோவை ட்ரெஸ் இல்லை, ட்ரெஸ்ஸே இல்லாம எடுத்து போட்டு ஊர்வலமா அழைச்சிட்டு போறதை வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணி எல்லாருக்கும் அனுப்பணும். அதுதான் நடக்கணும். ஆனா நம்மளால என்ன பண்ணுவாங்க, துண்டை போத்தி அவனை தூக்கிட்டு வருவாங்க. ஏன் துண்டை போத்துறாங்கன்னா, ஒரு வேலை ஒரு வேலை சம்பந்தமே இல்லாம யாராச்சும் இவனை வந்து சொல்லிட்டாங்கன்றதுனால இவனை வந்து நாலு பேர் நாலு விதமா பேசிடக்கூடாது, தப்பு பண்ணல அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. இவன் பண்ணது ப்ரூவ் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த பிள்ளைகளும் அந்த பிள்ளைகளை பெற்றவங்களும் இந்த தலைமை ஆசை அந்த எருமையை பத்த ஒரு இது இருக்குல்ல மகராசி, அந்த மகராசியில போய் கேட்டிருக்கா இந்த மாதிரி பண்ணி, அது ஒண்ணுமே பேசலையா, பேசாம இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒன் ஜீரோ நைன் எட்டுக்கு போட்டுதான் இது இவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்போ அவனை போட்டோ எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. நீ யாரா என்னைய போட்டோ எடுக்கணும்? போலீஸ் இருக்கும் போது அடிக்க வந்திருக்கான். அந்த போலீஸ் தடுக்கிற நியாயமா என்ன பண்ணிருக்கணும்? நீ பண்ண வேலைக்கு உனக்கு பாதுகாப்பு வேற கொடுப்பாங்களா? நல்லா மூஞ்சிய ரெண்டு கை இழுத்து பிடிச்சி மூஞ்சியை காமிச்சு போட்டோ எடுத்திருக்கணும்.
அதுதான் போலீஸ் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவனை கார் அது உள்ள அந்த ஆஜர்படுத்துறதுக்கு முன்னாடி கோர்ட்டுக்கு கூட்டி போகிறதுக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் பார்க்கணும், என்ன மெடிக்கல் செக்கப்லாம், அதுக்காக போயிருக்காங்க. அங்கே டைம் ஆயிடுச்சு. அடுத்த நாள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீதிபதி வேறு லீவில் இருக்கிறாங்க. சரி ஓகே பொறுப்பு நீதிபதியை கூட்டி போகலாம் அப்படின்றதுக்காக டிஸ்கஸ் பண்ணிட்டு நைட்டு பூரா வச்சு சுற்றி இருக்காங்க காரில். காருக்குள்ளே உட்காந்துருக்கிறப்ப அவனை போய் ஃபோட்டோ எடுக்கலான்னு போனால் அதை அரெஸ்ட் பண்ண அங்கே கூட இந்த போலீஸ் பெரிய பெரிய அதிகாரி இன்ஸ்பெக்டரு, இந்த இது எஸ்பியா டிஎஸ்பி யாரோ, எஸ்பி இல்லை எஸ்பி அவர் வேற, இன்னும் ஒரு சில பெரிய அதிகாரிகள்லாம் பத்திரிகைக்காரன் கூட சண்டை போட்டிருக்காங்க. அது எப்படி நீ ஃபோட்டோ எடுக்கலாம்ட்டு. அவன் ஏயா இவனை நீங்கள் இப்படி பொத்தி பாதுகாத்தீனே அவனை உரிய கேட்குறாங்க. அதாவது பய அந்த காரில் எடுத்துகிட்டு போகிறாங்க, காரில் வீடியோ கேமராவை திருச்சியில் ரோட்டில் சுற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. பக்கத்தில் இருக்க ரெண்டு கிலோமீட்டர் இருக்கிறதுக்கு இருபது கிலோமீட்டர் சுற்றி தூக்கிட்டு போகிறாங்க. அப்படி தூக்கிட்டு போகிறப்ப ரோட்டில் இருக்கவனா கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் இப்படி யாரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க வளைச்சு வளைச்சு, அப்படி என்ன கேஸு, அப்படி பாதுகாக்கணுமா இல்லை நீங்கள் அவங்கள புள்ள இது வரைக்கும் எவனாச்சும் ஒருத்தர் அப்புறம் போலீஸ் மேலே ஏதாவது இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னா மட்டும் உங்களுக்கு கோவம் வருது, குறை சொல்லிட்டாங்கன்னு. அப்புறம் இதெல்லாம் பண்ணால் உங்களை குறை சொல்லாமல் பொண்ணாட போத்தி தூக்கி இது விழா எடுப்பாங்களா என்ன உங்களுக்கு? யோசிச்சு பாருங்களேன், எவன் விட்டு பிள்ளை, ஏன் அவன் ஃபோட்டோ போடுறதுல என்ன தப்பு, அவன் பண்ணதுல தப்பு இல்லை, ஃபோட்டோ பிடிக்கிறதுல தான் தப்பு அப்படின்ற மாதிரி பல பேர் கேட்டிருக்காங்க. கடைசியில் விசாரித்து பார்த்தா ஆளுக்கு நல்ல பொலிட்டிக்கல் கனெக்ட்லாம் நிறையா இருக்கான்ப்பா. அப்படியே என்னமோ ரூலை கொண்டு வந்துருங்க, பொலிட்டிக்கலாக பயங்கரமாக வந்து செல்வாக்குள்ளவங்க பொண்ணை தொட்டால் கேஸு கிடையாது, இதை நாங்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் நாங்கள் சேர்த்துட்டோம், அதை சொல்லிடுங்க. ஆனால் போலீஸ் இந்த வேலையை பார்க்கலாமா ஐயா? அவங்க என்ன கேட்டாங்க, உங்ககிட்ட தண்டனை வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்களா, இல்லை இவங்களை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நேர்மையான முறையில் விசாரிக்கிற அவங்ககிட்ட ஃபோட்டோவை எடுத்தாங்க. உங்களை என்ன இப்போ இப்போ கூட்டு கலவணி எவன் இருக்கான்னு தெரியல, உள்ளுக்குள்ள யார் என்ன பண்ணியிருப்பா, இதையெல்லாம் வந்து இல்லை இல்லைன்னு சொல்லி இருபது கிலோமீட்டர் ஏன் சுற்றி கூட்டி முதல்ல அந்த இடத்துல ஒரு பெரிய கொஸ்டின்மா இருக்குது. அப்படி என்ன பேசுனா அவன்கிட்ட, எப்படி கடைசியில் அங்கே தானே போக போகிற அப்படின்னு கேட்குறாங்க. பார்ப்போம், உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் ஒன்று நடக்கும். நன்றி.